பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். பல மதம் இருக்க, பல மார்க்கங்கள் இருக்க, பல வேதங்கள் இருக்க, உண்மையானது எது என்று தேடக்கூடிய ஒரு தெளிவான மார்க்கம் இஸ்லாத்தை வந்து இன்னைக்கு பல பேர் வந்து அடையிறாங்க. பல ஆராய்ச்சியாளர்கள், பல விஞ்ஞானிகள், பல மக்கள் அனைவரும் இது உண்மையான வேதம் என்று நிரூபணமாக அறிந்து இஸ்லாத்திற்குள் நுழைகிறார்கள். அதே போல் ஒரு சகோதரி இன்று இஸ்லாத்தை அறிந்து இந்துவாக இருந்து பிறகு கிறிஸ்தவ மதற்கு மதத்திற்கு மாறி அதை மற்றவர்களுக்கு கூ கூறியவர்களாக இருந்து கொண்டு பின்பு இஸ்லாத்தை தெரிந்து உண்மை என்று அறிந்து இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சகோதரியை பற்றி இன்று நம்ம பார்க்க போறோம். சகோதரியே, சலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்துமா.
உங்களை பற்றிய ஒரு சிறு அறிமுகம் செய்து கொள்ளும்.
என்னோட சொந்த ஊருன்னு சொன்னால் அது திருவண்ணாமலைங்க. திருவண்ணாமலை பற்றி தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. திருவண்ணாமலையில் அப்பா எங்கள் விவசாய குடும்பம், சொந்த சொந்தமாக எங்களுக்கு விவசாயிகள் முப்பது ஏக்கர் நஞ்சை முப்பது ஏக்கர் புஞ்சை அப்படின்றது அந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு முப்பத்தி ரெண்டு ஊருக்கு அப்பா பிரசிடெண்ட்டாக இருந்து அந்த ஊர் மக்கள் அனைவருமே எங்ககிட்ட தான் வேலை செஞ்சாங்க. அதனால் அப்பா வந்து ஒரு லேண்ட் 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 சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான விவசாயி ஊர் எல்லாம் வச்சு நல்லா ரிச்சான ஃபேமிலி தான் நாங்கள். திருவண்ணாமலை கோயில் தர்மகர்த்தாவாக இருந்தார். மேலே ஏடிஎம்கே லீடராக இருந்தார், அதான் பொருளாளராக இருந்தார். வடார்காடு மாவட்டத்துக்கு ஏடிஎம்கே லீடர் ஏடி அப்பா வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு ஏடிஎம்கே லீடராக இருந்தார். எம்ஜிஆருக்கு ஒரு ரைட் என்ன சொல்லுவாங்கன்னு பாருங்கள். அது வந்து அதாவது இல்லாமல் அவர் வந்து ரொம்ப பெரியார் கொள்கையில் இருந்தார். கோயில் தர்மகர்த்தாவாக இருந்தால் கூட பெரியார் கொள்கையில் இருந்தார். மக்களுக்கு மனிதாபிமானமுள்ள மனித மனிதராகவும் ரொம்ப, அதாவது ஸ்கூலுக்கு ஸ்கூல் கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய உதவிகள். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் உதவிகள் தான் நடந்துகிட்ருக்கோம். அதெல்லாம் நாங்கள் பார்த்து வளர்ந்தவங்க. அதனால் எங்களுக்கும் அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீட்டிலேயே முப்பத்தஞ்சு பேர் தினம் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டிலேயே இருப்பாங்க. அவங்களோட ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரி வீட்டிலேயே எப்போவுமே முப்பத்தஞ்சு பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் எல்லாருமே ஒத்துமையாக நல்ல மாதிரியாக தான் இருப்போம். இப்போ தா தாய் மாமன், அத்தை மாமா, அப்பாவோட தங்கச்சிங்க, அம்மாவோட அண்ணனுங்க எல்லாருமே அது ஒரே வீட்டில் தான் இருந்தோம். கூட்டு குடும்பமாக இருந்தோம்.
சகோதரி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எஸ்எஸ்எல்சி படிச்சிருக்கேம்மா. Type writing Tamil lower Tamil lower higher pass பண்ணியிருக்கேன். இங்கிலீஷ் லோயர் ஹையர் பாஸ் பண்ணியிருக்கேன்.
ஆ
இப்போ அப்புறம் நிறைய படிக்கணுன்ற ஆர்வத்தில் ஹேண்ட்லூம் வீவிங் டெக்னிக்கல் எக்ஸாம்ன்றதை அது பாஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து மில்லர்ஸ் ரோட்டில் எங்களோட ட்ரஸ்ட் ஒன்று இருக்குது. அந்த ட்ரஸ்ட்டில் மேனேஜராக ஒர்க் பண்ணேன்.
அல்ஹம்துலில்லா. ஆஹ் நீங்க சொன்னீங்க சகோதரி, என்னுடைய தந்தை திருவண்ணாமலை கோயில்ல தர்மகத்தாவா இருந்தாங்கன்னு. இவ்வளோ பெரிய குடும்பத்திலிருந்து இவ்வளோ கஷ்டங்களை மீறி, அதுவும் இல்லாம அவங்க அரசியல்லையும் இருந்திருக்காங்க. இவ்வளோ கஷ்டங்களை மீறி இவ்வளோ பெரிய ஒரு குடும்பத்திலிருந்து அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கான்னா மிகப்பெரிய அருள் அது. நீங்க இந்த மார்க்கத்தை வந்து அடைந்தது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட். அல்ஹம்துலில்லா. நீங்க எப்படி இஸ்லாத்தில் இணைந்தீர்கள்?
இஸ்லாத்தில் இணைந்தது வந்து நான் வந்து குடும்ப மார்க்கம் மார்க்கமாகவோ இல்லை அதாவது எதா இஸ்லாமிய ஜனங்களோட நடவடிக்கைகள் பார்த்து அதன்பால் ஈர்க்கப்பட்டோ அல்ல. நானாக தான் தேடி தேடி வந்தேன். நானாக தான் கடவுள் யார், அப்பா அப்பா சிலை வழிபாட்டில் இருக்கும்போது இந்த குடும்பம் முழுக்க முழுக்க அது ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, இந்த இந்துவில் அப்படி இருக்கும்போது இந்து கலாச்சாரம் அப்படின்னா எங்கள் என் அப்பா சுத்த சைவம் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது அதிலிருந்து எனக்கு இப்படி இவங்க வந்து தவறான ஒரு சிலைகளை வழங்கிட்டு இருக்காங்க, இதுக்கு ஒரு பவர்ஃபுல் இருக்கிறதா நான் எனக்கு மனசில் நல்லா தோணவே இல்லை. அப்படி இருக்கும்போது எனக்கு தேடல் தான் இருந்தது அதிக அதிகமாக. நம்ம உண்மையான கடவுள் இது வரல, ஆனால் கடவுள் உண்மையான கடவுள் எதுன்னு தெரியாட்டாலும் உண்மையான கடவுள் இது வரலன்னு மட்டும் மட்டும் கிளியராக இருந்தோம். இதுக்கு எந்த பவரும் இல்லைன்றதில் மட்டும் நான் கிளியராக இருந்தேன். அதை தேடுறதுல ஆரம்பத்துலேருந்தே எனக்கு ஆர்வம் இருந்ததா இருக்க தான் செஞ்சுது. நான் படிக்கும்போது இந்த டைப்ரைட்டிங் போகும்போது ஹோமியோபதி படிக்கும்போது எல்லாத்துலேயுமே முஸ்லீம் பெண்களும் இருப்பாங்க, மற்ற மத பெண்களும் இருப்பாங்க. அவங்களோடலாம் ப பழகும் போதெல்லாம் கூட சொல்லுவேன், அவங்க அதை பற்றியெல்லாம் எனக்கு எத்தி வைக்கவே இல்லை. ஆனால் நான் வந்து சொல்லுவேன், உங்களுக்கு சிலை வழிபாட்டில் ஏதாவது நம்பிக்கை இருக்கா, இந்த அது அந்த சிலைகள் வணங்குறதால அதனால் உங்களுக்கு ஏதாவது திருப்தி இருக்கா, அவங்க பயம் இருக்கா அப்படிலாம் கேட்பேன். அவங்க கூட சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் அப்பா அம்மாவுக்கு தான், எனக்கு அதெல்லாம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. என்னை போலவே தான் அவங்களுக்கும் உணர்வுகள் இருந்திருக்கு. அப்போ நான் நல்லா எடுத்து அவங்க சுத்தமாக அந்த சிலை வழிபாட்டை வெறுக்கணுன்ற மாதிரி நான் நல்லா போதனை கொடுப்பேன். அப்போ எங்கள் அப்பா அம்மா என்னை பார்க்க வரும்போதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, இவ ரொம்ப கிளியராக இருக்கா, அது வந்து இந்து மதத்தில் தான் இருக்கா, நீங்கள்லாம் இப்படி இருக்கீங்க, ஆனால் இவ அதையே வெறுக்கிறாளே, உங்கள் குடும்பத்திலே இருந்துக்கிட்டு இந்த இந்த இந்தமான ஒரு விஷயங்களை வெறுக்கிறா, நீங்கள் வணங்கக்கூடியவங்களா இருக்கீங்க, அவள் வெறுக்கக்கூடியவளாக இருக்கா, வித்தியாசமாக இருக்கா அவங்க ஃபேமிலியிலன்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி சொல்லுவாங்க. நானாம்மா தேடி தேடிதாம்மா. இப்போ ஒரு சின்ன மூக்குத்தி கீழே விழுந்துட்டா கூட நம்ம லைட்டு கரண்ட்டு போயிடுதுன்னு வை, அப்போது அதை தேடுறதுக்கு கரண்ட் வர்ற வரைக்கும் கூட நம்ம வெயிட் பண்ண மாட்டோம். அதை வந்து எப்படியாவது பெருக்கி கிறுக்கி ஒரு மெழுகுவர்த்தி கொளுத்தி வச்சு பார்ப்போம். அது கொளுத்துறதுக்குள்ளே கூட சே கையில் தடவையாவது பார்த்து தேடுவோம். சரி, கேவலம் ஆஃப்டர் ஆல் அது போ, அதனால் நமக்கு எந்த லாபமும் இல்லை, அது நம்மளை கொண்டு சொர்க்கத்தில் சேர்க்க போகிறதும் இல்லை. அது அதை அதையே நம்ம அந்த அளவுக்கு இருட்டு வர்றதுக்குள்ளேயே தேடுறோம்னா ஏன் உண்மையான கடவுள் நம்ம சொர்க்கம் போக காரணமாக இருக்கிற அந்த கடவுள் யார், அதை முதல்ல தெரியணும். அது யாருன்னு தெரியாட்டாலும் தேடலோடு நம்ம இருப்போம். தேடி தேடி கண்டுபிடி, தேடுங்கள் கண்டடைவோம்னு இருக்குல்ல. அதனால் நான் தேடி தேடிட்டு தான் இருந்தேன். தேடிட்டு தான் நம்ம அந்த மற்ற வேறு மதத்துக்கு போனேன், கிறிஸ்தவ மதத்துக்கு. அதனால தான் போனேன்.
அப்போது கிறிஸ்தவ மதத்துலேயும் தான் சரி பார்த்த உடனே சரி இது வேதம், பரிசுத்த வேதம் அப்படின்னு போட்டிருக்கேன், இது என்ன தான் சொல்லுதுன்னு ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு தான். அதெல்லாம் நான் அதுக்கு முன்னாடி இந்த அர்த்தமுள்ள இந்த மதமெல்லாம் படிச்சிருக்கேன். இந்த வேதம் அதுக்கும் இதுக்கும் எனக்கு அதனால் அதில் திருப்தி இல்லாததால தான் நான் இதில் இது இது படித்த உடனே எனக்கு அந்த ச முதல்ல இருக்கிற அத்தியாயங்களில் ரொம்ப ஆக்வர்டாக இருக்கும். அதை விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் இப்போ படிக்கும்போது கொஞ்சம் பரவாயில்ல. தெய்வ நம்பிக்கை கடவுள்ன்றதை சொல்ல வராங்க. அப்போ அதிலே சொல்லியிருக்கோம், மனிதன் கைகளால் செய்யக்கூடிய சிலை வழியிலோ இல்லை எல்லாம் மனிதன் கைகளால் செய்யக்கூடாத எல்லாத்துலேயுமே கடவுள் வந்து குடியிருக்க மாட்டான், அவன் பிரம்மாண்டமானவன் இல்லையா. ஆனால் பல கடவுள்களை ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு வேலையில் பல கடவுள் சேர்ந்து இது இதுக்குன்னு காத்தல் படைத்தல் அழித்தல் அப்படின்ற மாதிரி எல்லாம் வருமே, அந்த மாதிரியெல்லாம் ஷேர் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது கடவுள்கள் வந்து ஷேரிங்காக இருக்கு இது, அதனால எனக்கு அது அது பிடிக்காம இருந்தது. இதில் என்ன சொல்லுவோம், அந்த மனிதர் கைகளால் குடியிருக்க குடியிருக்க செய்தவற்றை குடியிருக்க மாட்டான் இறைவன்றதுல ரொம்ப ஈடுபடுது. அதனால ஊக்கமாக படித்து அது என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் வந்தேன். அதில் கொஞ்சம் மன திருப்தியோடு தான் இருந்தேன். அதில் படித்து முன்னேறி ஊழியமெல்லாம் பண்ண அதிலே இருந்ததால் வேறு வேறு தே வேறு எனக்கு கிடைக்கலையே, ஆனால் திருப்தி இல்லை திருப்தி இல்லை, இது முற்று பெறலை, முழுமையாகலை. அப்படி இருந்தும் இது இதுக்குள்ளே ஏதாவது நமக்கு வருதா பார்க்கலான்னு பார்த்தா அப்போ மூப்பர்கள்ட்டெல்லாம் கேட்டால் கூட அவங்களும் எனக்கு அதுக்கு பதில் சொல்லலை. நீங்கள் அதிகமாக ஆராயாதீங்க, நமக்கு எட்டாத விஷயத்தில் நம்ம ஆராயக்கூடாது அப்படி மாதிரி தடை வச்சாங்க. சரி நம்ம ஆராய்வோன்றதால தான் ஆராய்ஞ்சி ஆராய்ஞ்சி சரி வேதம் முஸ்லீம்களோட வேதம் அந்த வாங்கு சத்தம் கேட்டால் எனக்குள்ளே ஒரு ஏதோ ஒன்று பண்ணும், கண்களில் அழ வரும், உடம்பெல்லாம் சிலிர்க்கும். வாங்க கேட்கறதுல ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருப்பேன். வாங்க சத்தம் கேட்கும்போது மாடிக்கு போயிடுவேன். மாடியில் போய் அதை முழுமையாக கேட்டுட்டு வருவேன். எங்கள் வீடு எதிரில் தான், திருவண்ணாமலையில் எங்கள் வீட்டுக்கு எதிர்க்கவே மஸ்ஜித்து. அங்கே மஸ்ஜித்தில் வாங்க சொன்ன அடுத்த செகண்டில் அந்த மாடி எப்படி தான் ஏறணும். அப்படி போய் எங்கள் வீட்டிலலாம் கவனிப்பாங்க, இவ ஏன் இப்படி மாடியை அவ்வளோ சீக்கிரமாக அப்படி தாண்டி போய் அதை கேட்குறா தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னவோ பண்ணுது, அதை கேட்கணும் போல் ஆர்வமாக இருக்குதுன்னு அப்போவே எனக்கு அதில் ஒரு ஈடு அந்த வாங்கதை மட்டும்தான் கேட்டிருக்கேன், மற்றபடி எதுவுமே எனக்கு தெரியாது. இருந்தாலும் நான் இந்த இதில் கிறிஸ்தவ மதத்துலேருந்து ஏன் நம்ம வந்து குரானை தேடக்கூடாது, குரான் என்ன சொல்லுதுன்னு ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்ற முஸ்லீம் சகோ சகோதரரை பிடிச்சேன். அவங்கள பார்த்து அவங்க வீட்டுக்கு நானே போய், எங்களுக்கு அப்படி போகிற பழக்கம்லாம் இல்லை, இருந்தாலும் இதுக்காக தான் நான் போனேன். ஃபஸ்ட் டைமாக அதான் கிறிஸ்தவ மதத்தில் அவங்களா தான் வந்தாங்க. இது இருக்கு நானாக தேடி தேடி போனேன். அவங்கள போய் கேட்போம், ஒரு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே போய் கேட்கக்கூடாதுன்ற மாதிரி சும்மா பார்க்க வந்த மாதிரி அப்படி இப்படி அவங்களோட சேர்ந்து அப்படி பழகி இப்படி எனக்கு வேணும் தேவைப்படுது இந்த குரான் பார்க்கணும் அப்படின்னும் போது அவங்க வீட்லேயே இல்லை. அவ்வளோ பெரிய பணக்காரங்க வீட்டிலே குரான் இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ நான் இது ரொம்ப விலையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நான் நினச்சி, சரி எப்படி இருந்தாலும் இதை வாங்கியே தீர்றது, சும்மா இரவலாவது வாங்கி படிப்போம் அப்படின்றதால சொன்னால் அவங்கள்ட்ட சரி நான் குரானை பார்க்கணுமே அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமா நீங்கள் வாங்கன்னு சொல்லி தான் அவங்க ஐசிசி கூப்பிட்டு போய் என்ன குரான் வாங்கி அவங்க அங்கே போனவுடனே அங்கே எனக்கு குரான் கொடுத்தாங்க.
கேட்ட உடனே குரான் கொடுத்துட்டாங்களே அப்படின்ற எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதாவது இந்த விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் போல் இருக்கு, இதை கேட்ட உடனே கொடுத்துட்டாங்களே, இப்போ நம்மளோட ஆர்வம் நிகழ்ச்சியால தான் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு அதை படிக்க ஆரம்பிச்சேன்.
சகோதரி, நீங்க ஒரு அழகான உவமை சொன்னீங்க. அதாவது தன்னுடைய மூக்குத்தி கீழே விழுந்து விட்டால் அதை வந்து தேடி எடுப்பதற்போல் நீங்க அழகான முறையில மார்க்கத்தை இது பண்ணி அதை ரொம்ப அழகா நீங்க சொன்னீங்க. அல்ஹம்துலில்லா. நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எங்களுக்கு எங்களுக்கும் பல படிப்பினைகள் தரக்கூடியதாக இருக்கிறது. மார்க்கத்தில் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக இறைவனின் தேடுதல் தான் மெய்யானது உலகத்தில். அதை நீங்க ரொம்ப அழகிய முறையில சொன்னீங்க. அல்ஹம்துலில்லா. சகோதரி, இஸ்லாத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
அதாவது நான் இந்த உதாரணங்கள்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்னாமா, என்னோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு இது கூட சொல்லலைன்னா எப்படி, இந்த அளவுக்கு கூட சொல்லலைன்னா அப்புறம் எப்படிமா இருக்குது? அதான் அதாவது எங்களோட அனுபவங்கள்ல, அதாவது இறைவன் யாருன்ற கண்டுபிடிக்கிறதுலையே என்னோட நோக்கம் இருந்ததால் சின்ன சின்ன பொருள் கிடைச்சா கூட அந்த நோக்கத்திலே இதை தேடுறோம். இந்த நேரத்தை கூட நம்ம லை கரண்ட் ஆஃப் ஆயிடுது. இந்த இது நேச்சுரல், உண்மையாகவே நடந்தது எனக்கு. கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு அந்த நேரத்துக்கு. அச்சோ கே கரண்ட்டு வர்ற வரைக்கும் நான் பொறுமையாக இல்லை, வர்ற அதுக்குள்ளேயே சும்மாவே தேடுறோம். அதுக்கப்புறமா மெழுகுவர்த்தி கொளுத்துறோம். அது அதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் கரண்ட் வருது. அப்போல்லாம் நான் இறைவனை தான் நினைப்பேன். அப்போ இதையே இப்படி தேடும்போது நம்ம இறைவனை தேடுறோம். அது எனக்கு எனக்கு வந்து யாரும் நீ இப்படிலாம் தேடணும் அப்படிலாம் எனக்குள்ளே தான் எனக்குள்ளே தான் அந்த மாதிரி ஒரு உந்துதல் இருபத்தி நாலு மணி நேரம் இருந்தது. எங்கள் வீட்டிலலாம் சொல்லுவாங்க, இவ சாமியாராக தான் போக போகிறா, இவ அதனால தான் இவ இப்படிலாம் பண்ணுறா, இவளோட நடவடிக்கையில் குடும்பத்தின் பேரில் எங்கள் வீட்டுக்கார் போய் எங்கள் அப்பா அம்மாட்ட கம்ப்ளைண்ட்டே பண்ணிட்டார். இவ எனக்கு வேண்டாம், இவ சன்னியாசியாக போகக்கூடியவளை கூட்டின்னு வந்து என் தலையில் கட்டிட்டீங்க, இவ வந்து எப்போ பார்த்தாலும் புக்கே வச்சுன்னு படிச்சுட்டு இருக்கா, இப்படி பண்ணணும், இது வேதத்தில் இப்படி சொல்லியிருக்கேங்க, இப்படிலாம் நீங்கள் பேசக்கூடாதுன்னு எனக்கு அட்வைஸ் பண்ணுறா. இவ என் பேச்சை தான் இவ கேட்கணும், இவ எனக்கு சொல்லக்கூடாது அப்படிலாம் அவர் சொன்னார். இப்படி இருந்தால் நான் இவளை டைவர்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். அப்போ எங்கள் வீட்டில் இருக்கவங்க வாழ்க்கைன்னா எல்லாத்தையும் அனுசரிச்சுன்னு போகணும், நீங்கள் வந்து நீ ஏன்டி இப்படிலாம் பண்ணுற, மாப்பிள்ளை இப்படி வந்து சொல்கிற அளவுக்கு நீ நடந்துக்கிட்டியே, எங்களுக்கு தான் அது தலைக்குனிவு, நீ அவர் என்ன சொல்கிறாரோ அதை முதல்ல கேளு, அப்புறமா கடவுளை தேடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அதனால் நான் அதெல்லாம் ஒரு பக்கம் வாங்கிட்டு, இவருக்கு நீங்கள் ஏதாவது குறை இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், எங்கள் வீட்டுக்கெல்லாம் போய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்போ சொல்லிவிட்டு எங்கள் ஃபேமிலியில் அப்புறம் அவர் அப்படி இருந்து இப்படி இருந்து இவளை மாற்றவே முடியாது இவளை. ஆனால் அவர் சொல்லுவார், உன்னை நிஜமாகவே இழக்கிற மனசு எனக்கு இல்லை, சும்மா பயந்தான் காட்டினேன், நீ குடும்பத்தின் மேலே பற்று காட்ட மாட்டேங்கிற, பிள்ளைங்கள் மேலே ரொம்ப அக்கறை எடுக்க மாட்டேங்கிற, கடவுள் மேலே தான் அக்கறை எடுக்கிற, நம்ம இது குடும்பம், அதனால குடும்பத்தை பார்த்துட்டு மீதி என்ன செய்யுன்னு சொல்லுவார். அப்படி இருக்கும்போது அது அதான் இந்த குடும்பத்தின் மத்தியில் புருஷன்கிட்டலாம் நல்ல பேர் எடுக்கிறதுக்கு பதிலாக கடவுள்கிட்டயே தேடுறதால எனக்கு எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னு பாருமா. அப்போ அதான் அதே மாதிரி கடவுள் வழியில் பேரன் பேத்தி குழந்தைங்க எல்லாம் கூட ரொம்ப ஈஸியாக தான் கொண்டு வந்தேன். என்னோட நான் தான் வளர்த்தது எல்லா குழந்தைங்களையுமே.
ஈஸியாக கொண்டு வந்தேன், ஒன்றும் கஷ்டமே இல்லை, கடினமாகவே எனக்கு அது தோணலை. பிள்ளைங்க நான் எப்படியோ அதே எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்ட போய் பேசும்போது கூட போ அப்படியே அவங்கள மாதிரி ஆகிட்டியா, போய் எப்படி ஆக்கி வச்சுருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. ஆனால் அதை ஏற்றுக்கொண்டாங்க, சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டாங்க. அப்படி மீறி ஏதாவது ஒன்று சொன்னால் கூட அவங்க நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க, அவங்க சொல்கிறது நல்லது தான் இருக்கும் அப்படி தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி கூட அந்த மாற்று மதத்தில் இருக்கிற என்னோடய தங்கச்சிங்கெல்லாம் நீங்கள் சொன்னால் சரியாக தான்க்கா இருக்கும், அதில் நாங்கள் கிளாரிஃபை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, நீங்கள் திரும்ப வந்து எங்களுக்கு சொல்லுங்கன்னு அழைப்பி விடுறாங்க. என்னோடய சந்தர்ப்பங்கள் தான் சரியில்லாமல் நாங்கள் போய் அவங்கள பார்க்காம இப்போ சலாம் சொல்கிறாங்க. சலாம் சொல்லி என்னை கூப்பிடுறாங்க, நான் பதில் சலாம் சொல்கிறேன். நான் சொன்னேன், நீங்கள் சலாம் சொல்கிறத விட முக்கியம் என்னன்னா சிலையை உங்கள் வீட்டிலேருந்து எடுத்து வெளியே போடுங்க, அது சும்மா தான் வச்சுருக்கோம், நீ ஹஸ்பண்டுக்காக சும்மா தான்க்கா வச்சுருக்கோம், நாங்கள் அதிலெல்லாம் வணங்குறதே இல்லை அப்படி அந்த அளவுக்கு வந்திருக்காங்க. அவங்க மூணு பேர் வந்தால் அவங்க மூணு பேர் அந்த திருவண்ணாமலை நம்பர் ஒன்னாக இருக்காங்க. அவங்க தான் இப்போ இந்த ஊரில் வந்திருக்கவங்களாம் என் பையன்கிட்ட ரேராக வந்து பார்த்தா அவங்க சொல்கிறாங்களா, உங்கள் தங்க அம்மம்மா உங்கள் தங்கச்சி தான் நம்பர் ஒன்னாமாங்க, அவங்கெல்லாம் சொல்கிறாங்கம்மா, அந்த அளவுக்கு உங்கள் அப்பா எப்படி பாப்புலராக இருந்தாலும் அந்த அளவுக்கு உங்கள் தங்கச்சிங்க கூட இருக்காங்க.
ம்.
இப்போ அவங்க வந்தாங்கன்னா அவங்க சொன்னால் அந்த ஊரில் கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்க, அவங்க சொன்னால் கீழ்ப்படியறதுக்கு ஆள் இருக்கு. அவங்க வந்து ஒரு கிளாஸ் வச்சு நடத்துகிறாங்க, சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஒன்று வச்சு நடத்துகிறாங்க, அதில் ஆயிரக்கணக்கான பேர் வராங்க. அவங்களுக்கெல்லாம் இவங்க இதை போதிக்க ஆரம்பித்தாங்கன்னா எல்லாருமே சொர்க்கத்துக்கு போகிற வழியை வகுக்கலாம். அவங்களுக்கு மட்டும் நான் சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் தான். உங்களோட உதவிகள்லாம் கிடைச்சா நீங்கள்லாம் கூட வந்தீங்கன்னா நம்ம போய் அவங்களுக்கெல்லாம் சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு ரொம்ப விரும்புகிறேன்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
மேலே நீங்கள் இப்போ கேட்க வந்த கேள்வியோட வரலாம். அதாவது எனக்கு ஈர்க்கப்பட்டது இஸ்லாமில் எதுன்னு கேட்குறீங்களா?
பிடிச்சது உங்களுக்கு பிடித்தது?
இஸ்லாமில் நீங்கள் இந்த கேள்வி கேட்கறதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
ஏன்னா இஸ்லாமில் ஈர்க்கப்பட்டதுன்றது ஒன்றுமே இல்லை, எதுவுமே விட்டு விட்டது இல்லைம்மா, எல்லாமே ஈர்க்கப்படுது. ஒரு ஒரு பாயிண்ட்டுமே நமக்கு ஒரு ஒரு பதம் அப்படின்றாங்களே, அந்த பதத்தில் கூட நிறைய விஷயங்கள் இருக்குது.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஒரு வரின்னா அதில் ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு முறை படிக்கும்போது நம்ம அதுக்கு ஒரு வரியாக தெரியலாம், அது பல முறை படிக்கும்போது அதுக்குள்ளே இருக்கிற நிறைய விஷயங்கள் வெளியே வருது. ஒரு ஒரு வாட்டி ஒரு விஷயத்தை படித்தோன்னா ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு வாட்டி படித்தா இன்னொரு மாதிரி இருக்கும். அதாவது அது நபிகள் நாயகம் குரானா குரான் அதாவது குரானை வந்து கவிதை மூலமாக வடிச்சாருன்றாம, அதே மாதிரி கூட நான் ஸ்டார்டிங்கில் நோன்பு நாட்கள் வந்த உடனே அந்த மாதிரி நான் படித்து எழுதி நான் என்ன களிமா சொல்லி வச்சாங்களே பாத்திமா அவங்கக்கிட்ட கொடுத்தேன். பாருங்கள் எனக்கு இந்த முப்பது நாள் நோம்பில் நான் இப்படி எழுதுனேன். அவங்க சொன்னாங்க, உங்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்குமா நீங்கள் எழுதுது. அவங்கக்கிட்ட படிக்க சொன்னேன். இப்போ அவங்க பார்த்துட்டு கூட இருப்பாங்க. படிக்க சொன்னேன். அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு வேறு மாதிரி படித்தாங்க. நான் சொன்னேன், குடும்பம் நான் படித்து காட்டுறேன், இப்படி தான் உணர்வோடு இதை படிக்கணும். அவங்க ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் எவ்வளோ அழகாக படிக்கிறீங்க, எவ்வளோ அழகாக எழுதுறீங்க, உங்களுக்கு அல்லாஹ் எப்படி ஒரு ஞானத்தை கொடுத்துருக்கானே அப்படின்னு. நான் அதில் வந்து அதை எங்கள் வீட்டில் சொன்னார், என்ன நீ சொன்ன இப்போ படிக்க படிக்க ரொம்ப ஞானியாக தான் ஆயின்னு இருக்க, அதாவது இந்துவில் இல்லாத கிறிஸ்தவத்தில் இல்லாத இந்த ஐ அந்த ஐம்பது வருடத்துக்கு அப்புறம் இவ்வளோ அறிவாளியாக இருக்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ அதுக்கப்புறமா நான் குரானில் படிக்கும்போது நீங்களே உங்களை வியந்து கொள்ளும் அளவுக்கு ஞானத்தை நான் ஊற்றுவேன் அப்படின்ற வரியை நான் பார்த்தேன். அப்போ அப்பா அப்பா அல்லாதான் நமக்கு ஞானம். நானே என்ன வியந்த வியந்து கொண்ட நாட்கள் உண்டு. நமக்கு இவ்வளோ இந்த அளவுக்கு இருக்கே, சடைவே ஏற்படாது. நைட்டு ஃபுல்லாக படிச்சுட்டு இருப்பேன், தகுதியை தொழுவேன். அதாவது இஸ்லாமுக்கு வந்தவங்க கூட தகுதியை தொழுவுறாங்களா, ஆனால் நான் என்ன கேட்டுக்கொண்டேனே அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தகுதியை தொழு தொழுதுட்டு தான் இருக்கேன். ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு சோகமான நிகழ்ச்சி. ரெண்டு சின்ன குழந்தைங்க, பேர குழந்தைங்க என்னோட கஸ்டடியில் நான் தான் பார்த்துக்குவேன். அவங்க காணாமல் போயிட்டாங்க. அப்போ கூட என் தகுதியை தொழுகையை நான் விடவே இல்லை. அதுதான் தொழுதுருக்கேன். எல்லாம் எல்லோ நல்லவங்க. என் பையன்லாம் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டான். எங்கே இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியலையே, அப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்குமா, நீங்கள் என்னம்மா இப்போ கூட தூங்காமல் தொழுதுன்னு இருக்கீங்க, சாப்பிடல ஆனாலும் தொழுகையை நான் நிறுத்தலை, எல்லாம் எனக்கு இருக்கான். ஆனால் அவனை தொழாமல் நின்னா நமக்கு ஏதாவது அதாவது இன்னைக்கு கொஞ்சம் ஒரு வேளை தொழுகையை விட்டு அடுத்த வேலையை நிச்சயமாக அப்படி நமக்குள்ள ஒரு சைத்தான் பூந்து ஏதாவது வழிகெடுக்க வாய்ப்பு இருக்கு, அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எந்த நேரத்தில் போனால் கூட இங்கே கூட வரும்போது ஒரு மணிக்கு வீட்டுக்கு போயிடுவோமாம்மா, தொழுகைக்கு வீட்டுக்கு போயிடுவோமா, அப்படி தான் நமக்கு கேட்குறோம். இல்லை அந்த மாதிரி தொழுகையில் ஒரு ஈடுபாடோட, அதாவது முனாஃபிக்கு தொழுகை பாரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் அல்லாஹோட கருணையில் எனக்கு வந்து தொழுகை பாரமாகவே இல்லைம்மா, தொழுதுகிட்டே இருக்கலாம். எனக்கு இந்த ரெண்டு குழந்தைங்க மட்டும் தான் இருக்கு. முன்ன மாதிரி என்னோட குடும்பத்தில் ஈடுபட்டால் எனக்கு பிடிக்கல, ஃபங்க்ஷன் போக பிடிக்கல. ஏன்னா தொழுகை மிஸ் ஆகும், வேறு பேச்சுக்கள் வரும், அதில் எப்படியாவது பொய் கலப்பு வரும். அப்படியெல்லாம் நான் பயப்படுறேம்மா. பயந்து பாசம் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் எத்தி வைக்க வேண்டிய நன்மை இருக்குது. குரான் சொல்லுது, நீ உங்கள் ரத்த சம்மந்தப்பட்டவங்களோட நீங்கள் நெருங்கி இருங்க அப்படின்னு சொல்லுது. ஆசை இருக்குது, பாசமாக இருக்கக்கூடியவங்க தான் இருந்தாலும் அவங்களோட பேசும்போது ஏதாவது பொய் கலந்துருமோ அப்படின்ற பயமெல்லாம் இருக்கிறதால நான் ஒதுங்கியே இருக்கேம்மா. அல்லாட்ட தான் துவால கேட்டுட்டு இருக்கேன் அவங்களெல்லாம் சந்திக்கும்போது.
மாஷா அல்லாஹ். நம்ம சகோதரி சொன்னாங்க, என்னுடைய கணவர்லாம் வந்து என்ன இந்த மாதிரி சொன்னாங்க, என்னுடைய கணவர்லாம் என்னை வந்து இப்படி இருக்கியே, இப்படி பாதிரியாரா போ போறியா அப்படின்னு கேட்டாங்கன்ற விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. அப்ப பாருங்க, நபிஸ்லா இஸ்லாம் கூட இருக்கும்போது நபிஸ்லா இஸ்லாம் வந்து பைத்தியக்காரன் அப்படி இப்படின்னு அந்த மக்கள் சொன்னாங்க. அதே மாதிரி அந்த சகோதரி அத்தனை கஷ்டங்களையும் மீறி இந்த குரானை தேடி எடுத்து படித்து இத்தனை விஷயங்களுக்கு மீறியும் இத்தனை கஷ்டங்களுக்கு மீறியும் அந்த தொழுகையை நிலைநிறுத்தி அல்ஹம்துலில்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேரருளும் பெருங்கிருபையும் அவங்களுக்கு நம்ம இஸ்லாத்தில் என்ன பிடித்தது என்று அவங்க கிட்ட கேட்டோம். அவங்க அதை கேட்பதற்கு கஷ்டமாக இருக்கு அப்படி என்று சொன்னாங்க. அப்படி சொன்னாங்கன்னா நீங்க நினைச்சு பாருங்க சகோதரர்களே, அவர்கள் எந்த அளவிற்கு இந்த இஸ்லாத்தின்பால் ஒவ்வொரு விஷயத்தையும் பிடிச்சு ஈர்க்கப்பட்டிருந்தா அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. அல்ஹம்துலில்லா, உங்களுடைய ஈமானை அல்லாஹ் இன்னும் பெருக்கி தர நாங்கள் எல்லாரும் துவா செய்கிறோம். இஸ்லாமிய மக்களுக்கும் இஸ்லாம் அல்லாத மக்களுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இஸ்லாமிய மக்களுக்கு நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, ஏன்னா அவங்கெல்லாம் பிறப்பாலேயே முஸ்லீமாக பிறந்து அவங்க அவங்களுக்கு கிடைச்ச அந்த உயரிய கிஃப்ட்டு எனக்கு இல்லை. எனக்கு என்ன தகுதி இருக்குது அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு? இருந்தாலும் வேண்டுகோள் வேணால் விடுக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இஸ்லாமிய சகோதரிகளே, நீங்கள் வந்து நம்ம பிறப்பால் முஸ்லீம், உடனே நமக்கு அல்லாஹ் சொர்க்கம் கொடுப்பான்னு மட்டும் நினைக்காதீங்க. நிறைய இருக்குது. நீ உங்கள் உங்களோட கிஃப்ட் எனக்கு இல்லை, நான் ஆதங்கப்பட்டால் கூட நீங்கள் என்ன செய்கிறீங்க? நான் நிறைய பேரை உங்களோட நல்ல குணங்களெல்லாம் பார்த்துருக்கேன். இஸ்லாமியர்களை நான் பார்க்கும்போதெல்லாம் குறையே கண்டுபிடிக்க மாட்டேன். நான் குறை இருந்தாலும் அது எனக்கு குறையாவே தெரியறதில்ல. நிறைகள் மட்டுமே நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் நிறைகளை நிறைய வளர்த்துக்குங்க, தொழுவுங்க. அதுதான் அல்லாஹ் நம்மக்கிட்ட முதல் கேள்வின்னு சொல்கிறாங்க. மேலே நம்ம வணக்கத்துக்குரிய இறைவன் யாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் என்ன சொல்கிறான், நம்ம நீங்கள் ஐவேளை தொழுங்க. நான் வந்து மதர்ஷாவில் மண்ணடிக்கு நாற்பது நாள் ஜமாத் போனேன். அங்கே வந்து ஐந்து வேளை தொழுகை இல்லை, அங்கே வந்து ஒம்பது வேளை தொழுகை இருந்து அந்த ஒம்பது வேளை தொழுகையும் இங்கே கடைப்பிடிச்சிட்டு தான் இருந்தேன். இப்போ தான் கொஞ்ச நாளாக தான் நான் ஒம்பது வேளை தொழுகையை அஞ்சு வேளையாக ஆக்கியிருக்கேன், ஆறு வேளையாக ஆக்கியிருக்கேன். ஆனால் அந்த ஒம்பது வேளை தொழுகையும் தொழுது ரொம்ப சண்டை வந்தது எங்கள் வீட்டில். நீ யார் அஞ்சு வேளை தொழுகை தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீ எப்படி ஒம்பது வேளை தொழுவ, நீ எப்போ பார்த்தாலும் தொழுதுனே இருக்க, நான் போகும்போது தொழுதேன், நான் வரும்போதும் தொழுகிறேன், நீ இங்கே தொழுதுனே தான் இருக்க போல இருக்கு அப்படின்னு சொல்லுவார் எங்கள் வீட்டுக்காரர். அப்போ அவருக்கும் மெல்ல மெல்ல சொல்லி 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 இப்போ அவர் போய் எல்லார்கிட்டையும் ரொம்ப என்னை பற்றி இப்படி தான் இருந்த ஆரம்பத்தில் இப்படி திட்டினேன், இவ்வளவும் நல்லது தான், எனக்கே பாடம் சொல்ல உண்மையாகவே அவள் தான் ஆசிரியை எங்கள் வீட்டுக்கு அப்படியெல்லாம் ரொம்ப பாராட்டுற அளவுக்கு சந்தோஷப்படுற அளவுக்கு கொண்டு வந்தார். இந்த பேட்டியெல்லாம் கூட அவர் வீட்டிலேருந்து பார்த்தாருன்னா, அவர் இப்போ வெள்ளூரில் இருக்கார், பார்த்தாருன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார். இதன் மூலமாக அவர் இன்னும் இஸ்லாத்தில் ரொம்ப நெருங்குவார். அவர் இப்படி ஒரு கிஃப்ட் எனக்கு கிடைச்சிருக்கு, இப்படி நீங்கள் வந்து என்னை அழைச்சதே நான் அல்லாவுக்கு அப்படியே ரொம்ப மெய் மறந்து போயிட்டேன். என்னை வந்து கூப்பிட்டதுக்கே நான் அல்லாஹ் நீ என்னை அங்கீகரிச்சுக்கிட்டியா, என் நான் இஸ்லாமா இருக்கேன்றது என்ன எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ற உள்ளுக்குள்ள ஆசை இருந்தது. அது இவ்வளோ சீக்கிரம் எனக்கு எவ்வளோ நல்லா வெளிப்படுத்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்க, இதுக்கு நான் தகுதி தானா, இது எனக்கு பேச வருமா, எனக்கு எழுதி தான் பழக்கம், நிறைய வேணால் எழுதுவேன், பேசுறதுக்கு தெரியாது. வீட்டில் கூட சத்தமாக பேச மாட்டேன். யா தெருவில் ஒரு காய்கறி விற்றா கூட சத்தமாக கூப்பிடணுன்னா அந்த சூழ்நிலையை விட்டுருவேன், கூப்பிட மாட்டேன், அந்த காய்கறி போடணும். அப்படி இருந்து எனக்கு வந்து இந்த கிஃப்ட்டு எனக்கு வாழ்நாளில் என எனக்கு கிடைச்சதை நான் ரொம்ப ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். மேலே என்ன சொல்கிறது, முஸ்லீம் முஸ்லீம் மாணவர்களுக்கு தான் தொழுகை தொழுவுங்கன்னு சொல்ல வரேன். அதுதான் நீங்கள் அதாவது நமக்கு அஞ்சு வேளை இல்லாமல் நஃபீல் தொழுதா ரொம்ப நன்மையாக, அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நஃபீல்கள் நிறைய தொழுவுங்க சகோதரிகளே. நம்ம குடும்பம் இன்னைக்கு நம்ம குடும்பத்தை ரொம்ப பர்ஃபெக்டாக அதையே கணவன்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், வர்றவங்க நம்ம வீட்டை பார்த்தா ரொம்ப நீட்டாக இருக்குதுன்னு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நமக்கு என்ன, நாங்கள் நான் இன்றைக்கி இன்றைக்கி வெளிப்படையாக சொல்கிறேன், நாங்கள் வந்து குளிக்கிறது கூட ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு வாட்டி குளிச்சுட்டு அந்த குளிக்கிற நேரம் கூட நம்ம படிக்கலாமா, குளிக்கிற நேரம் கூட சொன்னால் தொழுவலாமா, நஃபீல் தொழுவலாமா அப்படின்றது தான் எனக்கு போகிறது. இது வந்து உங்களுக்கு தவறாக பட படாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் கூட அந்த மாதிரி நிறைய நேரத்தை இதில் செலவு பண்ணுங்க. உங்கள் குடும்பம் எல்லாமே எல்லா வேலையும் நல்லா பார்த்துக்கிறான். நீ த காலையிலேருந்து சுபு தொழுதாவே உன்னோட இந்த நாளை இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன்னு சொல்கிறான். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? உலக பிரமாணமான வேலையில நீங்கள் குறைச்சிக்காங்க. அதிக அதிக அதிகமான கடவுளோட விஷயங்களை கடவுள்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை ஸ்தரம் உயரும், உங்கள் நல்ல பேர் கிடைக்கும், அல்லாக்கிட்டையும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அதே மாதிரி முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு சொல்லணுன்னா நிறைய இருக்குது. ஆனால் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். அதாவது நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இதோட முடிஞ்சு போகிற விஷயம் இல்லை, நமக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுதான் நிஜம். இந்த வாழ்க்கை வந்து தாமரை இலை தண்ணீர் போல் ஒட்டும் ஒட்டாமல் தான் இருக்குது. அதனால் இந்த ஒட்டும் ஒட்டாமல் வாழ்க்கை எவ்வளோ நேரம், புல்லின் மீது பனித்துளி சிறிது நேரம் தான், சிறிது நொடிகள் தான். அந்த நொடிகள் தான் நம்ம இங்கே வாழறோம். இது கணக்கு மறுமையில் ஒரு நாள் ஆயிரம் வருடம் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் கணக்கெடுத்து பாருங்கள், நம்ம அறுபது எழுபது வருஷம்னா சில நொடிகள் சில மணி நேரங்கள் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த சில நொடிகளை நம்ம கடவுளை தேடினால் அதுக்குண்டான நேரத்தை செலவழித்தா நிச்சயமாக மறுமை வாழ்க்கை ஒன்று உண்டு. அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கணும்னா இதுதான் முயற்சி பண்ணணும். என்ன அதனால் நீங்கள் மறுமை வாழ்க்கைக்காக தயாராகுங்க அப்படின்னு தான் சொல்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ். சகோதரி வந்து மிக அழகாக வந்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இஸ்லாம் அல்லாத சகோதரர்களுக்கும் சொன்னாங்க. சகோதரி சொன்னாங்க, நீங்க பிறப்பிலிருந்தே முஸ்லீமா இருக்கீங்க அப்படிங்கிறத எண்ணி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு. ஆஹ் அதாவது அந்த சகோதரி இத்தனை கோடி மக்கள்ல அந்த சகோதரி அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கான், அதை நினைத்து நாங்க இன்னும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
அதாவது நீங்கள் என்ன என்னையும் பார்க்க வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மேலே என்கிட்ட இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதில் எனக்கு அதை விட ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எ எனக்குள்ளே யாரும் அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்தால் இந்த கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. பேசினாலும் அந்த பேச்சு வேறு மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கேள்விகள் யாராவது கேட்க மாட்டாங்களா, அதுக்கு நம்ம பதில் சொல்ல மாட்டோமான்னு என்னுடைய உள் உண உணர்வுகளை எல்லாம் அறிஞ்சிருக்கான் போல். அதனால் உங்கள் மூலியமாக வந்து இதெல்லாம் எனக்கு கேட்டு உங்களோட இந்த நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணதில் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன், மகிழ்றேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாவுக்கும் உங்களுக்குமாக ஜஸக்கல்லா கைரன்.
அல்ஹம்துலில்லாஹ். அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் மற்றும் அவருடைய சகோதரருக்கும் அனைவருக்கும் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை வந்து தெ- தெளிவுபடுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவர்களுக்கு தந்து அருள் புரிய வேண்டும் என்று நாங்கள் துவா செய்தவராக இந்த உரையை முடித்துக் கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.